வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் குறுகிய காலமே பாடல்கள் எழுதினாலும் தான் எழுதிய அத்தனை பாடல்களையும் மக்கள் மத்தியில் பிரபலமான எளிய சொற்களுடன் சமூக சீர்திருத்த கருத்துக்களை கொடுத்துள்ளார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தமிழ் சினிமாவில் தனது பாடல் மூலம் முத்திரை பதித்த இளங்கவிஞர்களில் முக்கியமானவர்தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். வாழ்க்கையின் தத்துவங்களை தனது பாடல் மூலம் வெளிக்கொண்டு வந்த கவிஞரான பட்டுக்கோட்டையார் தனது 29 வயதில் மரணமடைந்தது தமிழ் சினிமாவில் பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தியது. சமூக சீர்திருத்தங்களை தனது பாடல் மூலம் வெளியுலகிற்கு தெளிவுபடுத்திய பட்டுக்கோட்டையாருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. அதே சமயம் தான் பார்க்கும் ஒவ்வொரு செயலையும் கவிதையாக மாற்றுவதில் கை தேர்ந்தவர். இவரின் கவிதை நயத்தை கேட்ட ஊர் மக்கள் சினிமாவுக்கு சென்றால் பெரிய ஆளாக வருவாய் என்று சொல்ல, அதற்காக சினிமா வாய்ப்பு தேடி சென்னை வந்துள்ளாராம். சினிமாவில் பாடல் எழுத வாய்ப்பு கிடைக்காத நிலையில் நாடகங்களில் பாடல்கள் எழுதவும் சிறு சிறு கேரக்டர்கள் நடிக்கவும் செய்துள்ளாராம். அப்போது அவர் விளையாட்டாக எழுதிய ஒரு பாடல்தான் சின்னக்குட்டி நாத்தனா என்ற பாடல். கல்யாண சுந்தரம் தனது திரை வாழ்க்கையில் ஜாலியாக எவ்வித சமூக கருத்து இல்லாமல் எழுதிய ஒரே பாடல் இதுதான். அதே போல் தமிழ் சினிமாவில் தாலி சென்டிமீட் வைத்து பல பாடல்கள் வந்திருந்தாலும் கல்யாண சுந்தரம் எழுதிய பாடல் போல் இதுவரை ஒரு பாடலும் வரவில்லை என்றுதான் சொல்லலாம். 1960ஆம் ஆண்டு ஜி.கே. ராமு இயக்கத்தில் வெளியான படம்தான் வீரக்கனல். ஜெமினி கணேசன், அஞ்சலி தேவி, எம் சரோஜா, கே.ஏ. தங்கவேலு ஆகியோர் நடித்திருந்த இந்த படத்திற்கு கண்ணதாசர் வசனங்களை எழுத கே.வி. மகாதேவன் இசையமைத்திருப்பார். பி.எஸ். வீரப்பா இந்த படத்தை தயாரித்திருந்த நிலையில் கண்ணதாசன், மருதகாசி ஆகியோர் படத்திற்காக பாடல்கள் எழுதியிருப்பார்கள். இதில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு பாடல் மட்டும் எழுதியிருப்பார். அந்த பாடல்தான் தாலி போட்டுக்கிட்டா ரெண்டு பேரும் போட்டுக்கணும் என்ற பாடல். பெண்களில் தாலி சென்டிமீட் வைத்து பல பாடல்கள் வந்திருந்தாலும் ஆண் பெண் சமத்துவத்தை பற்றி பேசியது இந்த பாடல்தான். தாலி போட்டுக்கிட்டா ஆணும் பெண்ணும் சேர்ந்து போட்டுக்கணும், காலம் மாறும்போது நாமும் மாறிக்கணும் என்று பட்டுக்கோட்டை எழுதிய வரிகள் ஆண் பெண் இருவரும் சமம் என்பதை வலியுறுத்தும் வகையில் எழுதியிருப்பார். படத்தின் ஹீரோயின்கள் ஜெமினி கணேசன், அஞ்சலி தேவி என்றாலும் பாடலுக்கு நடனமாடுவது கே.ஏ. தங்கவேலு, எம் சரோஜா ஆகிய இருவரும் தான். 1960ஆம் ஆண்டில் வெளியான இந்த பாடல் இன்றைய காலகட்டத்திற்கும் பொருந்த வகையில் இருப்பதுதான் தனி சிறப்பு. சிறிது காலமே இருந்தாலும் தனது பாடல் மூலம் மக்களை சிந்திக்க வைத்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஆவார். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, வணக்கம்.